சரியாக சிந்திக்க தெரிந்து கொண்டால் உலகத்தையே மாற்றிவிடலாம். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே மனிதன் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்திச்சு செயல்பட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களை உங்ககிட்ட இருந்து நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களையும் கூட ரொம்ப சிந்திச்சு செயல்படும்போது அது சிறப்பானதாக இருக்கும்ங்கிறது தான் உண்மை. அப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிந்தித்து செயல்படும்போது ஒவ்வொரு நாளும் அற்புதமாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் சிந்தித்து நீங்கள் செயல்பட்டால், சரியாக சிந்தித்து செயல்பட்டால் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உங்களால் கொண்டு வர முடியும். வெளி உலகில் மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும் என்பதுதான் உண்மை. அப்படி நீங்கள் தொடர்ந்து சரியாக சிந்தித்து செயல்பட்டு கொண்டே இருந்தால் இந்த பிரபஞ்சத்தின் பார்வையில் நீங்கள் சிறப்பான மனிதராக கண்ணுக்கு தெரிவீர்கள். நீங்கள் அப்படி சிந்தித்து செயல்படும்போது உங்களுடைய முயற்சி எப்பொழுதும் தோல்வியடையாது. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வெற்றி இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. வாழ்க்கை என்பது மிகப்பெரிய அற்புதமான ஒரு கலை. அந்த கலைக்கு எப்பொழுதுமே சிந்தனைதான் மிகவும் முக்கியம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சிந்தனையோடு செயல்படும்போது எந்த செயலும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை.
உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு கார் ஓட்டுகிறீர்கள் என்றால் அந்த காரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இயக்கும்போது அந்த கார் உங்களுக்கு பழகிவிடும் என்பதுதான் உண்மை. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் கார் ஓட்டும் சூழ்நிலை இருக்கிறது என்ற எண்ணமே உங்களுக்குள் வராது. ஏனென்றால் அது இருசக்கர இருசக்கர வாகனம் போல மாறிவிடும். எப்பொழுதும் வாழ்க்கையில் சிறப்பாக சிந்தித்து செயல்படும்போது வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் உயர வேண்டும் என்றால் சரியாக சிந்தித்து செயல்படுங்கள். அப்படி சிந்தித்து செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உயர்வு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்லாமல் மனித உலகில் நீங்கள் ஒரு தனித்துவமாக தனித்துவமான மனிதனாக மற்றவர் பார்வையில் தெரிவீர்கள் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, சிந்தித்து செயல்படும்போது எந்த காரியங்களும் எளிதாக இருக்கும் என்பதுதான் உண்மை. சிந்திக்காமல் செயல்படும்போது சிறிய காரியங்கள் கூட கடுமையானதாக உங்களுக்கு தெரியும். சரியாக திட்டமிட்டு சிந்தித்து செயல்படும்போது இந்த பிரபஞ்சத்தையே உங்கள் வசம் படுத்திவிடலாம் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தையே மாற்றிவிட முடியும் என்பதுதான் உண்மை. நீங்கள் சரியான சிந்தனையை வைத்து செயல்பட்டால் அந்த சிந்தனை உலக நன்மைக்காக பயன்படும் என்றால் இந்த உலகத்தையே உங்களால் மாற்ற முடியும் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மனிதனாக இந்த உலகில் நீங்கள் வாழ முடியும். நன்றி.